துஆக்களில் அல்லாஹ் நம்மையும் அல்லாஹ் சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடந்த வார ஜும்மாவின் வழியாக ஹஜ்ஜி அதனுடைய ஒவ்வொரு இடங்களும் அதனுடைய ஒவ்வொரு அமல்களும் என்ன பாடத்தை உணர்த்துகிறது, உம்ரா என்பது என்ன, தவாஃப் என்பது என்ன, அதனுடைய கருத்தாளமிக்க தத்துவம் என்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இனியும் தொடர்ந்து நாம் பார்ப்போம் என்று சொன்னோம். அல்லாஹுவின் அடையாள சின்னங்களும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களும் நிறைந்ததுதான் அந்த புனிதமிக்க மக்கமா நகரம். அதனுடைய ஹரமனுடைய எல்லையாகட்டும், அதை தாண்டி தவாஃபினுடைய எல்லைகளாகட்டும், காபத்துல்லாவாகட்டும், அதில் பதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பொருட்களாகட்டும், இது ஒவ்வொன்றுமே அல்லாஹுவினுடைய பிரம்மாண்டமான அடையாள சின்னங்கள். சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட பொருட்கள் அவைகள் ஒவ்வொன்றும். ஹஜ்ருல் அஸ்வத் இதற்கென்று ஒரு வரலாறு உண்டு. மகாமே இப்ராஹிம் இதற்கு ஒரு வரலாறு உண்டு. முல்தசம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, இதற்கு ஒரு வரலாறு உண்டு. ஹதீம் இதற்கு ஒரு வரலாறு உண்டு. பாபுல் காபா, மிசாப், இப்படி துவா கபூலாகிற இடங்கள் என்று அந்த இடங்கள்ல நிறைய பாக்கியமான இடங்கள் உண்டு. ஒவ்வொரு இடத்தினுடைய வரலாறுகள் ரொம்ப முக்கியமானது. அதில் முதலாவதாக காபத்துல்லா என்று சொன்னால் அந்த காபாவினுடைய ஒரு மூலையில் பதித்து வைக்கப்பட்டிருக்கிற ஹஜ்ருல் அஸ்வத் கல். ஹஜ்ருல் அஸ்வத் என்று சொன்னால் கருப்புக்கல் என்று அர்த்தம். அதன் பொருள் கருப்புக்கல் என்று அர்த்தம். இந்த ஹஜ்ருல் அஸ்வத் என்ற கல் அது சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது வெண்மையாகத்தான் இருந்தது அது இறக்கப்பட்ட காலகட்டத்தில். இதனுடைய வரலாறு என்னன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாஹுவை கட்டுகிறார்கள். காபத்துல்லாஹுவை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் கட்டினார்கள். பின்னால் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை புதுப்பித்து மீண்டும் கட்டுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாஹுவை கட்டுகிற பொழுது தவாஃப் எங்க இருந்து ஆரம்பிக்கணும் ஏன்னா பின்னால வரக்கூடிய ஹாஜிகள் இந்த காபாவை சுற்றும் போது தவாஃப் செய்யும் போது தவாஃப் ஆரம்பிக்கிற ஒரு பாயிண்ட் வேணும் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முடிவு பண்ணி இந்த மூலையில ஒரு கல் அடையாளமாக வைப்போம் என்று சொல்லி தங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கட்டுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து கட்டுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்போ ஒரு வாலிபருடைய பருவத்தில் இருக்கிறாரு. தம் மகன்கிட்ட சொன்னாங்க, பக்கத்தில் இருக்கிற ஒரு மலையில போய் ஒரு கல் எடுத்துட்டு வா, அந்த கல்லை நாம இந்த காபாவை கட்டும் போதே ஒரு மூலையில பதிச்சு வைக்கலாம், அது அடையாளமாக இருக்கட்டும், தவாஃபை எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் வேணும் என்பதற்கு அனுப்பி வைக்கிறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த கல்லை எடுக்க போன நேரத்திலே தான் அதில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த இடைவெளியில தான் அவங்க கல் எடுக்க போயிருக்கிறாங்க. இந்த இடைவெளியில ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொர்க்கத்திலிருந்து அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கொடுத்து இதை நீங்க பதிச்சு வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால இந்த உலகத்துல சொர்க்கத்தினுடைய பொருள் ஒன்று இருக்குமானால் அது அங்கதான் இருக்கு. சொர்க்கத்தில் உள்ள ஒரு பொருளை நம்ம பார்க்கறத விட பெரிய நசீப் என்ன இருக்குது? அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆனா சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு முன்னால சொர்க்கத்தினுடைய பொருளை பார்க்கிறது, அதை முத்தமிடுறது, அதை தொடுவது, உதட்டால் அதை பதிப்பது, இதுவெல்லாம் பெரிய பாக்கியம் அது. அப்ப இந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல் இப்படித்தான் இறக்கப்பட்டுச்சு. இந்த கல்லின் மீதான நிறைய தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. வரலாற்றில் காபத்துல்லாஹுவின் மீது கடந்த காலங்களில் நிறைய பேர்கள் வந்து தாக்கியிருக்கிறாங்க எதிரிகள். அப்படி ஒரு கூட்டம் கராமித்தாக்கள் அப்படிங்கிற ஒரு கூட்டம். இந்த கூட்டம் ஈராக்கிலிருந்து வந்து காபத்துல்லாவின் மீது பெரிய தாக்குதல் நடத்தி அங்க தொழுதுட்டு இருக்கிற பல ஹாஜிகளை கொலை செஞ்சாங்க. அந்த ரவுடிகள் கடைசியாக அவர்கள் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை காபத்துல்லாலிருந்து உடைச்சி எடுத்துட்டு போயிட்டாங்க. வரலாற்றில் இப்படியும் நடந்திருக்கிறது. ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை எடுத்துட்டு போயிட்டாங்க. அது ஓரத்தில் மொத்தமாக பதிக்கப்பட்டிருந்த கல் அது. அதை எடுத்துட்டு போய் ஒரு 20 ஆண்டு காலங்கள் அந்த கராமித்தாக்கள் என்ற அந்த ரவுடிகளிடத்துல இருந்துச்சு அந்த கல். பின்னால அரபுலகம் கொஞ்சம் பலம் பெற்ற உடனே, ஆட்சி ரீதியா அரசியல் ரீதியா பலமான உடனே அந்த கராமித்தாக்கள் மீது தாக்குதல் நடத்தி அவங்கள்ட்ட போய் மீண்டும் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை போய் கேட்கிறாங்க. அதற்குள் அந்த கல்லை அவர்கள் சுக்கு நூறாக ஆக்கிவிட்டார்கள். அவர்களிடத்துல கேட்டதுதான் அந்த கல் சொர்க்கத்திலிருந்து உள்ள கல் அது என்பதற்கு பல்வேறு அடையாளங்களை சொன்னாங்க. நீங்க வேணா அதை சோதிச்சு பாருங்கன்னு சொன்னாங்க. ஹஜ்ருல் அஸ்வத் கல் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. என்ன சோதனை பண்ண சொன்னாங்க?
நீங்க அதை தண்ணீர்ல போட்டீங்கன்னு சொன்னா அந்த கல்லு அது மிதக்கும் என்று சொன்னார்கள். அந்த கல்லினுடைய தனித்தன்மை, அல்லாஹ்வுடைய பெரிய குதிரத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை அவங்க சொல்லும் போது இந்த கல்லை நாங்க சாதாரணமான கல்லாக நீங்க நினைக்கிறீங்க, அந்த கல்லினுடைய தன்மையை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்ன பொழுது அவர்கள் அப்படி போட்டு பார்த்தார்கள் தண்ணீர்ல. அதே மாதிரி நெருப்புல போட்டு நீங்க அதை கரிச்சு பாருங்க, நெருப்பு அந்த கல்லை ஒன்றும் செய்யாது என்றெல்லாம் சொன்னார்கள். இப்படி பல்வேறு சோதனைகள் உட்படுத்தப்பட்டு கடைசியாக ஓ இந்த கல் அது தனித்துவமான கண்ணியத்திற்குரிய கல்லு தான் அப்படிங்கிறத விளங்கி கடைசியாக மீண்டும் ஒப்படைத்தார்கள். ஆனால் ஒரே மொத்த கல்லாக ஒப்படைத்த அந்த ஹஜருல் அஸ்வது பின்னால் அவர்கள்ட்ட இருந்து முஸ்லீம்களுக்கு கிடைக்கிற பொழுது முழு கல்லாக கிடைக்கல, சின்ன சின்ன துண்டுகளாக ஒரு 7 துண்டுகளாக கிடைச்சிச்சு. இது எதுக்குன்னா நம்ம அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். நீங்க தவாஃப்ல நிற்கிற பொழுது ஹஜருல் அஸ்வதுல இருந்து தான் நம்ம தவாஃப் ஆரம்பிப்போம். அதனுடைய மூளையில பதிக்கப்பட்டிருக்கிற ஒரு குழி மாதிரி இருக்கிற அது மொத்தமுமே ஹஜருல் அஸ்வது கல்லு அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அது முழுவதும் ஹஜருல் அஸ்வது கல்லு கிடையாது. அந்த மூளையில பதிக்கப்பட்டிருக்கிற அதை சுற்றி ஒரு வெள்ளி பீடிங் போடப்பட்டிருக்கும். அது வந்து பின்னால வந்த அரசர்கள் வந்து அதை என்ன செஞ்சாங்க, அதனுடைய அடையாளமாக அப்படி போட்டாங்க. ஆனால் ஒரே கல்லாக இருந்த ஹஜருல் அஸ்வது சின்ன சின்ன துண்டுகளாக ஒரு 7 துண்டுகள் கிடைச்சிச்சு. திரும்ப அந்த 7 துண்டுகள்ல ஒரே ஒரு துண்டு மாத்திரம் கொஞ்சம் பேரித்தம்பழத்தினுடைய அளவுக்கு இருக்கும். மீதி உள்ள ஹஜருல் அஸ்வதனுடைய கற்கள் பூராவுமே கொண்ட கல்லையினுடைய சைஸில் இருக்கிற சின்ன சின்ன துண்டுகளாக கிடைச்சிச்சு. இந்த 7 துண்டுகளை அந்த மாடத்துல அந்த மூலையில அந்த சின்ன இடங்கள்ல பதிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த கல்லுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த 7 துண்டுகளை பதிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரே கல்லாக இருந்த ஹஜருல் அஸ்வது இன்னைக்கு அது எப்படி இருக்குன்னா சின்ன சின்ன துண்டுகளாக உள்ள பதிக்கப்பட்டிருக்கு ஹஜருல் அஸ்வதனுடைய கல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லை முத்தமிட்ட 3 முறைகள் உங்களுக்கு தெரியும். பொதுவாக அந்த கல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதட்டை வச்சு முத்தமிட்டு இருக்கிறாங்க, கையை தொட்டு முத்தமிட்டு இருக்கிறாங்க, ஒரு குச்சியை வச்சு முத்தமிட்டு இருக்கிறாங்க, தூரத்துல நின்று அதை முத்தமிடுவதாக சைகை செஞ்சு முத்தமிட்டு இருக்கிறாங்க ஹஜருல் அஸ்வத். இது எதுக்காக? பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதை இந்த உம்மத்து மேலே யோசிச்சு தான் செய்வாங்க. இந்த உம்மத்துக்கு இது கஷ்டமாயிடக்கூடாது. உதட்டை மட்டுமே வச்சு முத்தமிட்டு இருந்தா பின்னால வரக்கூடியவங்க ஒவ்வொருவர்களுக்கும் அது மட்டும்தான் சுன்னத்தாகும். அப்ப எல்லாருமே உதட்டை வச்சு அதுல முத்தமிடணும்னு சொல்லி சொன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுல சண்டை போடுறது, தள்ளி தெள்ளுமுள்ளு ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அப்போ சில நேரங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை தொட்டு அதில் தொட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, உங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும், எப்படி வாய்ப்பு கிடைச்சாலும் அதை முத்தமிட்டுக்கங்க. ஏன்னா அந்த கல்லனுடைய தன்மை, அதனுடைய பாரம்பரியம், அதனுடைய சிறப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கிடைத்தாலும் கையை தொட்டோ ஒரு குச்சியை தொட்டோ அல்லது தூரத்தில் இருந்தோ. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட வந்து ஒரு அம்மா வந்து சொல்லுச்சு, நான் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை முத்தமிட்டுட்டேன் அப்படின்னு ஒரு லேடி வந்து சொன்னாங்க. ஆயிஷா அம்மா கேட்டாங்க, எல்லாத்தையும் தள்ளிட்டு போயா நீ இப்படி முத்தமிட்டேன்னு கேட்டாங்க. ஆமான்னாங்க. லா ஆஜரக்கில்லா, அல்லாஹ் உனக்கு கூலி தராமல் இருப்பானாக, அல்லாஹ் உனக்கு இது கூலி தராமல் இருப்பானாக. ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுவது சுன்னத்து தான், ஆனால் அதற்காக முஸ்லீமை தள்ளிவிட்டு செல்லுவது அது ஹராம். ஒரு முஸ்லீமை தொந்தரவுபடுத்திட்டு ஒரு முஸ்லீமை கஷ்டப்படுத்திட்டு எல்லாம் போகிறது இருக்குது பாருங்க. அப்போ அந்த ஒரு சுன்னத்தை செய்யறதுக்காக வேண்டி நிறைய ஹராமான விஷயங்களை செஞ்சிடக்கூடாது. அது சஹாபிகள் இதை சொல்லி தந்திருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களுடைய விஷயங்கள், பெண்கள் அவ்வளோ பெரிய அளவில் முயற்சி எடுக்கணுங்கிறது தேவையில்லை. சில நாடுகளில் இருந்து வரக்கூடிய அவர்களுடைய உடல் ரீதியான இதுவெல்லாம் பெரிய அளவில் நமக்கு தள்ளி விடுற மாதிரி, நம்ம பலகீனப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு போகும். இப்படி பல்வேறு விஷயங்களை கருத்தில் வச்சு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களால் அதை மானசீகமாக தொட முடியும்னா அப்படி தொடுங்க, கையை வச்சு தொட முடியும்னா தொடுங்க, ஏதாவது ஒரு குச்சியை வச்சு தொட முடியும்னா தொடுங்க, இல்லை ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது உதட்டை வச்சு முத்தமிடணும்னு சொன்னால் அது செய்யுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லை பற்றி சொல்லும் பொழுது யமீனுல்லாஹி ஃபில் அர்துன்னாங்க, இது அல்லாஹுவினுடைய கரம் என்று சொன்னார்கள். ஹஜ்ருல் அஸ்வதுங்கிறது என்னது? அது அல்லாஹுனுடைய கையாம். அதில் ஒருத்தர் கை வைக்கிறாருன்னு சொல்லி சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுசாஃபிஹு பில்லா, அல்லாஹ்ட்ட முசாஃபஹா செய்கிறாரு அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ அல்லாஹ்ட்ட ஒருத்தர் முசாஃபஹா செய்யணும்னு ஆசைப்பட்டா, மனிதர்கள்ட்ட முசாஃபஹா செய்யறது எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. ஒரு பெரியவர்கிட்ட முசாஃபஹா செய்யறது எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. ஒரு இறைநேசர்கிட்ட முசாஃபஹா செய்யறது எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு மோமின் ஒருவருக்கு ஒருவர் முசாஃபஹா செஞ்சுக்கிட்டாலே அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் ஒரு ஹதீஸ்ல. அப்படிதானே? முசாஃபஹாங்கிறது பாவம் மன்னிக்கப்படும். ஒரு ரெண்டு மோமின் ஒருவர் ஒருவர் கையை வச்சு முசாஃபஹா செஞ்சுட்டா பாவம் மன்னிக்கப்படுதுன்னா, நபிமார்கள்ட்ட முசாஃபஹா செஞ்சா, இதெல்லாம் தாண்டி அல்லாஹ்விடத்துல முசாஃபஹா செய்யறது. ஹஜ்ருல் அஸ்வதுங்கிறது அது யமீனுல்லாஹ், அது அல்லாஹ்ட்ட முசாஃபஹா செய்யறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, ரசூலனுடைய காலகட்டத்தில் நபியிடத்துல பையத்து, நபியினுடைய கையை பிடிச்சி பையத்து செய்யறதுக்கு யாருக்காவது நசீபு இல்லைன்னா நீங்கள் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை வந்து நீங்கள் முசாஃபஹா செஞ்சாலோ தொட்டாலோ அல்லது தொடுவதை போல நீங்கள் அதை இஸ்திலாம் பண்ணாலோ நீங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல பையத்து வாங்கின அடையாளம் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த இடம்ங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியமான இடம்ங்கிறத பாருங்க. அது ஒரு சாதாரணமான கல் அல்ல, அது சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டு அது அல்லாஹுவிடத்தில் முசாஃபஹா செய்வதற்காக தரப்பட்டிருக்கிற அந்த கல். அது அல்லாஹுவினுடைய முசாஃபஹா கரம் பிடித்தால் அவர் சொர்க்கவாசி ஆயிடுவார், அல்லாஹ் அந்த நசீபாக்குவான் நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கல்லை தொட்டு முத்தமிட்டுட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ ஒரு கல் என்பது எனக்கு தெரியும், உன்னால் எந்த இடையூறும் தர முடியாது, எந்த பயனும் தர முடியாது என்று எனக்கு தெரியும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிடுவதை நான் பார்க்காவிட்டால் உன்னை முத்தமிட்டு இருக்க மாட்டேன் என்று உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை நமக்கு தெரியும் தான். ஆனால் அந்த வார்த்தைக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, உமரே என்ன சொல்றீங்க, அந்த கல் எந்த பயனும் தராது, எந்த இடையூறும் செய்யாது என்றால் நீங்கள் சொல்கிறீர்கள். அந்த கல்லினுடைய உண்மை ஒன்று நான் சொல்லட்டுமான்னாங்க. அல்லாஹ் ரூஹுகளுடைய உலகத்தில் ஆன்மாக்கள் எல்லாம் நம்மளை வச்சுட்டு அல்லாஹ் நம்மள்கிட்ட கேட்டான் இல்லையா, அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பு இல்லையான்னு அல்லாஹ் கேட்டான். நாமெல்லாம் நீ தான் ரப்புன்னு சொல்லி இருக்கிறோம். அப்படி நாம சொன்னதுனால தான் இன்னைக்கு மூமின்களாக இருக்கிறோம். நாம சொன்ன அந்த ஈமான அல்லாஹ் சாட்சியாக அல்லாஹ் அந்த கல்லுல தான் பதிச்சிருக்கிறான் நாங்கள் அலிரலி எல்லாம். நாம் ஒவ்வொருவர்களுடைய ஈமானுடைய சாட்சி எங்க இருக்குது? அந்த கல்லு தான். இன்னைக்கு உலகத்துல நான் மோமின்கிறதுக்கு யார் வேணாலும் சாட்சி சொல்லலாம். ஆனா நாளை கியாமத்துல அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல் வந்து எனக்காக சாட்சி சொல்லுன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். எனவே அந்த காபத்துல்லால பதிக்கப்பட்டிருக்கிற பாக்கியமான இடங்கள்ல அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல், அந்த ஓரத்தில் பதிக்கப்பட்டிருக்கிற அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கும் காபாவினுடைய வாசலுக்கும் இடைப்பட்ட இடத்துக்கு பெயர் முல்தசம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்தையுமே அரபியில நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அந்த இடங்கள் எல்லாம் நான் சொல்ற ஒவ்வொரு இடமே துவா கபூலாகிற இடம் அது. அந்த முல்தசம், முல்தசம்னா என்ன அர்த்தம்னா கட்டி அணைக்கப்படுவது அப்படின்னு அர்த்தம். அதற்கு அந்த முல்தசம்ங்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? அந்த ஹஜ்ருல் அஸ்வத் மூளை, இந்த மூளைன்னு சொன்னா காபாவுடைய வாசல் இங்க இருக்குதுன்னு வைங்க. ஹஜ்ருல் அஸ்வத் மூளை இதுன்னா காபாவுடைய வாசல் இங்க இருக்குன்னா இதற்கு இடப்பட்ட இந்த இடத்துக்கு பெயர் தான் முல்தசம் சொல்லுவாங்க. இந்த இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நின்று அந்த சுவற்றில் தங்களுடைய நெஞ்சை அணைச்சி அவங்களுடைய கையை காபாவுடைய வாசல் படியில இப்படி வச்சு அணைச்சிட்டு கன்னத்தை அப்படியே அதோட மேலே வச்சு தேய்த்தவர்களாக அழுதார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி கட்டி பிடிப்பாங்க, ஒரு கை இப்படி வச்சு காபாவுக்கு மேலே. ஏன்னா ஒவ்வொரு இடமையும் அது எவ்வளோ பெரிய பாக்கியமான இடம் அது. அந்த இடம் கண்ணீரை கொட்டி தீர்க்கிற இடம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்துல நின்று அழுகிறது வாய்ப்பு கிடைக்கிற பொழுது, வாய்ப்பு கிடைச்சா நீங்க அதை பயன்படுத்துங்க. அந்த இடத்துல நின்று துவா செய்யறது பெரும் பாக்கியமானது ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் முல்தசமுக்கும். நாம் மீண்டும் சொல்கிறோம், உலகத்தில் பணங்காசுகளோ பெரிய பெரிய பொருட்களோ உலகத்தில் எங்கே வேணாலும் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களை பார்க்கறது அங்கே போனால் தான் கிடைக்கும். எவ்வளவோ விஷயங்களை எதற்காக இல்லாமல் செலவு செய்கிறோம். நான் இப்படி தொடர்ந்து 2-3 ஜும்மாக்களின் வழியாக ஹஜ்ஜினுடைய அடையாள சின்னங்களை பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, யாருடைய உள்ளத்திலாவது அதை பற்றி ஒரு ஆசை பிறக்காதா என்பதற்காக. கல்புல ஒரு ஆசை வந்து, ஹஜ்ஜுங்கிறது ஆசை தாங்க, ஹஜ்ஜுங்கிறது தேட்டம் தான். ஆசை வந்துட்டுன்னு வைங்க, ஒரு தேட்டம் வந்துட்டுன்னு வைங்க, அல்லாஹ் அதை நசீபாக்கிறோம். பணங்காசுகள் எல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. எத்தனையோ பேர்களுக்கு அல்லாஹ் பணங்காசுகளை நிறைய கொடுத்து ஹஜ்ஜு நசீபு கொடுக்கல. வசதி வாய்ப்புகள் இல்லாத எத்தனையோ பேர்கள் வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது? இப்போ அவனுடைய வீட்டிற்கு யார் வரணுங்கிறத அவன் தான் முடிவு செய்யறான், அல்லாஹ் தான் முடிவு செய்யறான். இதை விட மேலாக அந்த இடத்துக்கு நாம போகணும்னு ஆசைப்படணும். எதுக்காக தெரியுமா? வருஷ வருஷம் உலகத்தினுடைய சாலிகீன்களும் நல்லவர்களும் இறைநேசர்களாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை பேர்களையும் அல்லாஹ் அங்கே கொண்டு வந்து சேர்த்தாரான். அல்லாஹ்வுடைய கிருபையில் இங்கே இத்தனை பேர் இருக்கிறோம். யார் யார் அல்லாஹ்வுடைய சாலிகீன்கள் அவுலியாக்கள் நமக்கு தெரியாது. அல்லாஹ் அதை மறைச்சி தான் வச்சிருக்கிறான். வாழ்க்கையில சில விஷயங்களை அல்லாஹ் மறைச்சி வச்சிருக்கிறான், ரகசியம் அது. அடியார்கள்ல அவுலியாக்கள் யாருங்கிறத அல்லாஹ் மறைச்சி வச்சிருக்கிறான். நம்மோடு பழகுவாரு, சாதாரணமா இருப்பாரு, நமக்கு பக்கத்துல இருப்பாரு. ஆனா அல்லாட்ட அவர் பெரிய அந்தஸ்துல இருப்பார். நமக்கு பார்வைக்கு வேணா சாதாரணமான ஆளாக இருக்கலாம். ஆனா இப்படி உலகத்துல உள்ள எல்லா நல்லவர்களையும் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்க்கிற இடம் அந்த இடம். அப்ப நம்ம தவாப் செஞ்சிட்டு இருப்போம், நம்ம பக்கத்துல தவாப் செய்வாரு, அவர் அல்லாஹ்வுக்கு பெரிய நேசரான அடியாரா இருப்பார். அப்ப அந்த மாதிரி நேசர்கள் ஒன்று கூடுகிற இடம் அது. அந்த இடம் ஒவ்வொன்றும் பாக்கியமான இடம். நான் சொல்றேன் பாருங்க, ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் முல்தசமுக்கும் இடையில உலகத்துல மஹதி அலைஹிஸ்ஸலாம் கடைசி காலகட்டத்தில் வருவாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் கடைசி காலகட்டத்தில் வரக்கூடிய தலைவர்னு ஹதீஸ்ல வருது. அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை எங்க போய் கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜில் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க, தவாப் செய்யும் போது தான் கண்டுபிடிப்பாங்க. இந்த ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் முல்தசமுக்கும் இடப்பட்ட இடத்துல தான் அவங்களோட அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. இப்படி சாலிஹீன்களை நேசர்களை கண்டுபிடிக்கிற இடம் அதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வஃபாத்தினுடைய நெருக்கத்தில் சொன்னாங்க, யமன் தேசத்துல ஒருத்தர் பிறந்தாரு, அவரு கலிமா சொன்னாரு, ஆனாலும் என்னை பார்க்க வரல. என்ன, அவங்க தாய் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க, அவங்க தாயை கவனிக்கணுங்கிறதுக்காக என்னை பார்க்க வந்து சஹாபி ஆகணுங்கிற பாக்கியம் அவருக்கு கிடைக்கல. ஆனாலும் அவர் மிக உயர்ந்த மனிதர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, ஒருவேளை என் காலத்துக்கு பின்னால் அவரை நீங்க சந்திக்கலாம், அப்படி நீங்க சந்திச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்காக அவரை துவா செய்ய சொல்லுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
தன் தாயினுடைய பணிவிடையில இருக்கிறதுங்கிற காரணத்திற்காக மதீனாவுக்கு வந்து என்னை சந்திக்க முடியாம இருக்கிறார் அவரு. ஆனாலும் கலிமா சொல்லிட்டாரு, முஸ்லீமா இருக்கிறாரு, வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் பெயர் உவைசு, அவர் குடும்பம் கருணி, அவர் கோத்திரம் முராது. அவருடைய அடையாளம் அவருடைய உடல்ல குஷ்ட நோய் வந்திருக்கும். அது முழுசா வெண்குஷ்டம் ஏற்பட்டு முழுசா சுகமாகி ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் ஒரு நாணயத்தினுடைய அளவுக்கு அது குணமாகாமல் அப்படியே இருக்கும். எதுக்காகன்னா உங்களுக்கு அடையாளம் காட்டுவதற்காக அப்படின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, நீங்க என் காலத்துக்கு பின்னால் அவரை சந்திச்சீங்கன்னா உங்களுக்காக துவா செய்ய சொல்லுங்க பாவ மன்னிப்புக்கு அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை! சஹாபிகளுக்காக சஹாபி அல்லாத ஒரு தாபியை துவா செய்ய சொல்லி கேட்க சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன, உமர் அலி அல்லாஹ்வுடைய ஆட்சி காலத்தில் உமர் அலி அல்லாஹ் அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டியே ஹஜ்ஜுக்கு வருவாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு வருவாங்க. என்ன, உலகத்தில் சாலிஹீன்களை சந்திக்கிறது ஹஜ்ஜில் தான். வந்து பல வருஷங்கள் சந்திச்சு ஒரு தடவை பார்த்துட்டாங்க. ஒரு தடவை ஓய்சுல் கர்ணி ரலியல்லாஹுவை சந்திச்சு அடையாளங்களை எல்லாம் பார்த்து, நீங்க தான் ஓய்சுல் கர்ணியா, உங்களை பத்தி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்லி நீங்க துவா செய்யணும் துவா செய்யுங்கன்னு அந்த இடத்துல துவா செய்ய சொன்னாங்க. அப்போ இப்படி உலகத்துல பல்வேறு இடங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில தான் சாலிஹீன்களை அடையாளம் தேட சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல சொன்னாங்க, எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஹஜ்ஜு மேல ஆசையோடு வருவாங்கன்னா, ஈராக்கில் இருந்து ஒரு பெண் தன்னந்தனியாக ஹஜ்ஜுக்கு வருவாங்க. அவ்வளவு ஆசையோடு, மஹரம் துணை இல்லை, தேடுவாங்க, கிடைக்காதனால அந்த ஆசையில ஹஜ்ஜுக்கு வருவாங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க. இப்படி ஹஜ்ஜுங்கிறது சாலிஹீன்களும் ஆஷிகீன்களும் அந்த தேட்டங்கள் வரணும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். பெருமக்களே, என்னதான் நம்ம மற்ற காலங்களில் போய் உம்ராவுடைய காலங்களில் போய் நம்ம தவாப் செஞ்சோம், காபத்துல்லாவை பார்த்தோம், ஹஜருல் அஸ்வதை பார்த்தோம், துவா செஞ்சோம், என்னதான் இருந்தாலும் ஹஜ்ஜு அது ஹஜ்ஜில் தான் தெரியும். ஹஜ்ஜினுடைய அந்த 5 நாள் 6 நாள் இருக்குது பாருங்க, அந்த இடங்கள்ல அந்த இடங்களினுடைய பின்னணியை உணர்ந்து கொண்டு நம்ம அந்த இடத்தை அனுபவிக்கிறது இருக்குது பாருங்க. 6 நாட்கள்ல 5 நாள் நாம் இருக்கிறது மினா தான். மினா, அந்த மினாவினுடைய பூமியை நீங்கள் மற்ற காலங்களில் போய் பார்த்தா அது பெரிய விஷயமா தெரியாது, ஒரு பெரிய கிரவுண்டாக தான் தெரியும். ஆனால் ஹஜ்ஜினுடைய காலங்களில் போய் அந்த மினாவை பாருங்க. அந்த மினாங்கிற பூமி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அற்புதங்களில் மகத்தான அற்புதம் அது. என்ன அற்புதம் அது? அது தாயினுடைய கருவறை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மினாவுடைய பூமியை சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாயினுடைய கருவறைன்னாங்க. தாயினுடைய கருவறை எப்படி குழந்தைக்காக அப்படியே விரிஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்குமோ, அப்படி மினாங்கிறது அந்த பூமி வந்து அப்படியே விரிஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்குமா.
அன்னைக்கு 1.25 லட்சம் பேர் ஹஜ்ஜுக்கு போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல 1.25 லட்சம் பேர்களுக்காக மினா விரிஞ்சு கொடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு 40 லட்சம் பேர் போறாங்க. ஆனா அதே பூமி தான், அதே மினா தான் 40 லட்சம் பேர்களுக்காக விரிஞ்சு கொடுக்குது. இனி ஒரு 100 வருஷத்துக்கு பின்னால ஒரு 40 கோடி பேர் ஹஜ்ஜுக்கு போறாங்கன்னு வைங்க, அப்பவும் அதே மினா தான் இருக்கும், மினா மாறாது. ஆனா அதே பூமி தான், அது 40 கோடி பேர்களுக்கும் அது விரிஞ்சு கொடுக்கும். அது ஒரு அற்புதமான பூமி. அது அந்த மினாவினுடைய பூமியும் அந்த இடங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், குர்பானி என்றெல்லாம் அதை சுற்றிய நிகழ்வுகள், அதை தொடர்ந்த அரஃபாவினுடைய மண், முஸ்தலிஃபாவினுடைய பூமி என்றெல்லாம் அந்த பூமியினுடைய வரலாற்றில் அமல்களினுடைய பின்னணியில் ஹஜ்ஜினுடைய முக்கியமான தாத்பரியங்களையும் தத்துவங்களையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. இனி ஹஜ்ஜினுடைய 5 நாட்களினுடைய தத்துவங்களையும் அது சொல்லுகிற பாடங்களையும் அதை தொடர்ந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் சந்திக்கிற மதீனா பூமியினுடைய கண்ணியமும் ஜியாரத்தும் இன்ஷா அல்லாஹ் தொடர் வாரங்களில் பார்ப்போம். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.